தூத்துக்குடியில் அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் ஒருவரை திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்க கிளை செயலாளர் லஞ்சம் கேட்டு மிரட்டும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி புறநகர் பேருந்து நிலைய தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் பேருந்துகளை ஒதுக்குவதற்கு போக்குவரத்து கழக ஊழியர்களிடம் லஞ்சம் கேட்பதாக புகார் எழுந்துள்ளது. அவ்வாறு பணம் தராத ஊழியர்களை அதிகாரிகளின் உதவியோடு பணிமாற்றம் செய்யும் நடவடிக்கைகளும் அவர்கள் ஈடுபட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்க கிளை செயலாளர் சந்திரசேகர் என்பவர் அரசு பேருந்து ஓட்டுநர் ஒருவரை லஞ்சம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வண்டி உங்க வண்டி போறீங்களா வேற வண்டி எதுவும் கொடுக்கணுமா?
வேற வண்டி கொடுக்கணும் என்ன?
இந்த இந்த வண்டி கிடையாது உங்களுக்கு, கோயம்புத்தூர் வண்டி கிடையாது.
சரி
யாரை பக்கம்னு பாத்துக்கோங்க.
சரி. என்ன நான் யார்கிட்ட பேசினேன்? ஒருத்தட்டையும் பேசலண்ணே.
என்னது ஜிஎம் என்ன சொல்லிருக்க? துட்டு வாங்கிட்டாங்க, வண்டி கொடுத்தாகணும், என்ன பாத்துக்கிட்டேன்னு இருக்க.
சிஎம் என்ன சொன்னேன்? என்ன யார் நான் அப்படி போகவே இல்லைண்ணே சந்திரண்ணே. நீங்க என்ன நான் நாளை காலைல இறங்கி வாரேன்.
ஏ சும்மா மறுநாள் உன்ட்ட கடன் இல்லையா?
நான் நேரம் நேர்ல நேர்ல வந்து பேசிக்கிட்டு என்ன?
உன்ட்ட என்ன என் மகா, நாளைக்கு உனக்கு கோயம்புத்தூர் வண்டி கிடையாது.
சரி, சரி,
யாரை பார்க்கணும் பாத்துக்கோ, வண்டி வெட்டி போட்டுருவேன்.
சரி.
உனக்கு பாயிண்ட் இல்ல பாயிண்ட் வேணா போட்டு தரேன், இல்லாட்டா உன் வண்டிக்கு போ, யாரை பார்த்துட்டு வந்து போ, வண்டி போட மாட்டேன், பாத்துக்கோ.
ம் சந்திர சந்திரன் நான் அப்படி யாரு?
என்னென்ன பேசுறேன்னு தெரியும். ஏ எத்தனை வார்த்தை விட்ட எல்லாம் தெரியும்.
சரி சரி ரைட்டு. சரி சரி ரைட்டு.
என்ன பார்க்கணும் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்.
சரிண்ணா சரி.
நீ என்னை பார்த்தா எப்படி அவசரம் இப்ப வேற எப்படி பேசணும்னு தெரியும்.
ஏன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அப்படிலாம் கிடையாது சந்திரண்ணா. நான் அப்படிலாம் என்ன?
ஏன் உன்ட்ட என்ன கேட்ட கொடுத்து கொடுத்தல சரி.
ஆமா.
இன்னொரு ஒரு ஆம்பளை துட்டு வாங்க லட்சம் கோடிக்கெல்லாம் அடிக்கான். ஐயாயிரம் கொடுத்தா சரி, மறுநாள் ஏழாயிரம் சொல்லிப்பான், மேட்டர் கிடையாது. சொல்லி காட்டியிருக்க அவ்வளோ துட்டு கொடுத்தா ஒண்ணும் செய்ய முடியாது, வாங்கிட்டாங்க அடிமைங்கன்னு இருக்க.
என்ன?
ஆனா வண்டி கிடையாது, ஜிஎம்டி சொல்லிட்டே கொடுப்பேன்.
இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து கழக ஊழியர்களை மிரட்டி பணம் வசூல் செய்யும் தொமுச நிர்வாகி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சிஐடியு உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. மேலும் இவ்வாறு போக்குவரத்து கழக ஊழியர்கள் மீது மிரட்டல் விடும் திமுக நிர்வாகிகள் மீது கைது மற்றும் நிர்வாக ரீதியாக பணி நீக்கம் உள்ளிட்ட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.